டைனமிக் தியானம் என்றால் என்ன? டைனமிக் தியானத்தை பற்றி முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், ஒரு இறுக்கமான நிலையிலிருந்து தியானம் நிகழ்வதற்கு ஏற்ற தகுந்த சூழ்நிலையை ஏற்படுத்தும் முறைதான் இது என்பதாகும். உங்களுடைய முழுமையான இறப்பு நிலை, பீயிங், முழுமையாக இறுக்க நிலையை அடைந்தால் அடுத்து நிகழக்கூடியது ஓய்வாக இருத்தல்தான். சாதாரணமாக ஓய்வு நிலைக்கு ஒருவன் நேரடியாகச் செல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய முழுமையான இறப்பு நிலை முழுமையான இறுக்க நிலையின் உச்சத்துக்குச் சென்றால் பிறகு அடுத்த நிலைதானே தன் இயல்பாக ஏற்படும், அமைதி உதயமாகும். அந்த முறையில் முதல் மூன்று கட்டங்கள் உங்களுடைய இறப்பு நிலையில் எல்லா அடுக்குகளின் மூலமாக அந்த இறுக்க நிலையின் உச்சத்தை அடைவதற்கு ஏதுவாக சில பயிற்சிகள் செய்யப்படுகின்றன. முதல் அடுக்கு உங்களுடைய பூத உடல், அதற்கு அடுத்து பிராண உடல். இது உங்களுடைய இரண்டாவது உடல் மற்றும் ஆதாரப்பூர்வமான உடல். இதுவே எத்தரிக் உடலாகும், எத்தரிக் பாடி. அதற்கு மூன்றாவது உடல் ஆஸ்ட்ரல் உடலாகும், ஆஸ்ட்ரல் பாடி. உங்களுடைய ஆதாரப்பூர்வமான உடல் நம் மூச்சை ஆதாரமாக்கிக் கொள்கிறது. சாதாரணமாக நாம் உள்வாங்கும் பிராணவாயு மாறினால் அந்த ஆதாரப்பூர்வமான உடலும் மாறவே செய்யும். இந்த முறையில் முதல் கட்டமாக செய்யும் 10 நிமிட ஆழ்ந்த வேகமான மூச்சு விடுதல் உங்களுடைய முழு ஆக்கப்பூர்வமான உடலில் ஒரு முழுமையான இரசாயன மாறுதலை ஏற்படுத்தும் ஒரு வழியாகும். மூச்சை வெளியே விடுதல் மிகவும் ஆழமாகவும் வேகமாகவும் இருக்க வேண்டும். எவ்வளவு ஆழமாகவும் அவ்வளவு ஆழமாகவும் வேகமாகவும் விட முடியுமோ அவ்வளவு வேகமாகவும் அதை விட வேண்டும். அப்படி உங்களால் இரண்டையும் சேர்த்துச் செய்ய முடியாவிட்டால் எவ்வளவு வேகமாக செய்ய முடியுமோ அவ்வளவு வேகமாகச் செய்யுங்கள். வேகமாக மூச்சு விடுதல் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான உடலின் ஆதாரத்தில் ஓங்கிக் குத்தும் சம்மட்டியாக இருக்கும். இதில் ஏதோ ஒன்று விழித்து எழ ஆரம்பித்து உங்களுடைய சக்தியின் தேக்கம் உடைந்து திறக்கும். அந்த மூச்சு விடுதல் உங்களுடைய முழு நரம்பு மண்டலத்தில் வெண்மையாக பாயும் மின்சாரத்தை ஒக்கும். ஆகவே நீங்கள் எவ்வளவு வேகமாக மூச்சை விட முடியுமோ அவ்வளவு வேகமாகவும் ஆழமாகவும் முதல் கட்டத்தில் விட வேண்டும். நீங்கள் அதில் முழுமையாக செயல்பட வேண்டும். நீங்கள் அதிலிருந்து வெளியே ஒரு கணம் கூட நழுவக்கூடாது. உங்களுடைய இருப்பு நிலை அனைத்தும் இந்த முதல் கட்ட மூச்சு விடுவதில்தான் இருக்க வேண்டும். இப்படி நீங்கள் மூச்சு விடுதல் மற்றும் மூச்சை இழுத்தல் போன்ற ஒரு குழப்பமான செயலில்தான் இருக்க வேண்டும். மூச்சு வெளியேறுதல், மூச்சு உள்ளே வருதல். நீங்கள் அதில் முழுமையாக இருந்தால் உங்களுடைய எண்ணங்கள் நிற்கக்கூடிய நிலைமைக்கு அது வந்துவிடும். ஏனென்றால் உங்களுடைய எண்ணங்களுக்கு தேவையான சக்தி இப்பொழுது அதற்குச் செல்லாத எண்ணங்கள் உயிரோடு இருக்க போதுமான சக்தி எதுவும் இப்பொழுது மீதமாக இல்லை. பிறகு உங்களுடைய மின்சாரத்தன்மை வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இரண்டாவது கட்டம் ஆரம்பமாகிறது. உங்களுடைய உடல் சக்தி உங்களுக்குள்ளே சுற்றிச் சுழலும் போது உங்களுடைய நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு உங்கள் உடலில் பலவித புதுமைகள் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. உங்களுடைய உடல் விருப்பப்படி இயங்க நீங்கள் சுதந்திரமாக அனுமதிக்கிறீர்கள். இந்த இரண்டாவது கட்டம் அது விருப்பப்படி செல்ல அனுமதித்ததோடு அதனுடன் நீங்கள் இயல்பாக ஒத்தும் வருகிறீர்கள். மொத்தத்தில் நீங்கள் உங்கள் உடலோடு இணைந்து செயல்பட வேண்டும். ஏனெனில் உடலின் மொழி வெறும் சமிகைதான். இதை சாதாரணமாக எல்லோரும் தவற விட்டுவிட்டார்கள். உங்களுடைய உடல் ஆட விரும்பினால் உங்களால் அந்த செய்தியை உணர முடியாது. ஆகவே உங்கள் உடல் ஆடுவதற்கு ஆசைப்படுவது போல சற்று தெரிந்தாலும் அதனுடன் உடனே ஒத்துழையுங்கள். அப்பொழுதுதான் அதன் மொழியை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த இரண்டாவது கட்ட 10 நிமிட நேரம் எது நிகழ்ந்தாலும் அதை முழுமையாக உச்சமாகச் செய்யவும். இந்த முறையில் செய்யப்படும் அனைத்தையும் அதன் உச்சத்தன்மைக்கு குறைவாகச் செய்யக்கூடாது. நீங்கள் ஆடவோ குதிக்கவோ அல்லது சுத்தவோ ஆரம்பிக்கலாம். உங்களிடம் எது நிகழ்ந்தாலும் உங்களுடைய சக்தி தன்னை எப்படி வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பினாலும் அதனுடன் முழுமையாக ஒத்துழையுங்கள். ஆரம்பத்தில் அது சற்று தூண்டுதல் போலவும் மென்மையான உணர்வாகவுமே இருக்கும். நீங்கள் அதை அடக்கக்கூடிய தூண்டுதல் வகையில் அது அவ்வளவு மென்மையாகத்தான் இருக்கும். ஆகவே அது உங்களுடைய பிரக்ஞை தன்மைக்கு ஒரு காலம் வராது. நீங்கள் அதை பிரக்ஞையற்று தெரியாமலேயே அடக்கி சற்று தூண்டுதல் உங்களிடம் ஆகவே விடுவீர்கள். ஏற்பட்டாலும் உங்கள் மனத்தில் சற்று குறிப்பு தெரிந்தாலும் அதனுடன் ஒத்துழைக்க தயங்காதீர்கள். அதில் ஆழ்ந்து செல்லுங்கள், தீவிரமாகச் செல்லுங்கள் மற்றும் அதன் உச்சத்துக்கே செல்லுங்கள். அதன் உச்சத்தில்தான் முழுமையான இறுக்கம் ஏற்படும், வேறு வகையில் ஏற்படாது. நீங்கள் ஆடும் ஆடல் அதன் உச்சத்துக்குச் செல்லாவிட்டால் அதனால் பலன் இல்லை. அது உங்களை எங்கும் அழைத்துச் செல்லாது. மக்கள் பல தடவை ஆடுகிறார்கள், ஆனால் அது அவர்களை எங்கும் அழைத்துச் செல்லவில்லை. ஆகவே உங்கள் ஆடல் அதன் உச்சத்துக்குச் செல்ல வேண்டும் முன்கூட்டியே தீர்மானிக்காது. அது இயல்பாக உள்ளுணர்வாக அனுமதிக்கவும். உங்களுடைய பகுத்தறிவு மற்றும் புத்திசாலித்தனம் என்று எதுவும் அதன் குறுக்கே வரக்கூடாது. இந்த இரண்டாவது கட்டத்தில் நீங்கள் வெறும் உடலாக இருங்கள், முழுமையாக அதில் ஒன்றியிருங்கள். முதல் கட்டத்தில் எப்படி நீங்கள் முழுமையாக மூச்சாக இருந்தீர்களோ அதைப் போல நீங்கள் உங்கள் செயலை அதன் உச்சத்துக்கு கொண்டு சென்றால் ஒரு புதுமையான புத்துணர்ச்சி உங்களுக்குள்ளே எழும்பும். ஏதோ ஒன்று உங்களுக்குள் உடைகிறது. உங்களிடமிருந்து உங்கள் உடல் ஐக்கியமாவதை உணர்வீர்கள். நீங்கள் அப்பொழுது அதை வெறும் காட்சியாக நின்று கவனிக்காதீர்கள். நீங்கள் முழுமையாக உங்கள் உடலோடு வெறுமனே ஐக்கியமாகிவிட வேண்டும். அது எங்கு செல்ல விரும்புகிறதோ மற்றும் அது என்ன செய்ய விரும்புகிறதோ அவற்றை அப்படியே அனுமதிக்கவும். உங்களுடைய செயல்கள் உச்சத்தன்மைக்கு செல்லும் கணத்தில் ஆடுதல், கத்துதல், சிரித்தல், பகுத்தறிவற்று இருத்தல், எந்த முட்டாள்தனத்தையும் செய்தல். அப்பொழுது அந்த நீங்கள் வெறுமனே கவனிக்கிறீர்கள். அங்கு எந்த ஐக்கிய நிகழ்வு ஏற்படும்? நீங்கள் ஒரு சாட்சியாகிறீர்கள். இப்பொழுது படுதலும் இல்லை. அப்பொழுது நீங்கள் தன் இயல்பாக எழுந்த பிரக்ஞையோடு கூடிய சாட்சித்தன்மையாகிறீர்கள். நீங்கள் அதை பற்றி எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது தானே நிகழ்கிறது. இதுதான் இந்த முறையின் இரண்டாவது கட்டம். எப்பொழுது முதல் கட்டம் முழுமையாய் நடைபெறுகிறதோ அப்பொழுதுதான் உங்களால் இரண்டாவது கட்டத்துக்குச் செல்ல முடியும். அது காரில் உள்ள கியரை ஒக்கும். முதல் கியரின் வேகம் எப்பொழுது அதன் உச்சத்தன்மைக்குச் செல்கிறதோ அப்பொழுதுதான் இரண்டாவது கியரை மாற்ற முடியும். இல்லாவிட்டால் முடியாது. அதைப்போல இரண்டாவதிலிருந்து மூன்றாவது கியருக்கு அந்த இரண்டாவது கியரின் வேகம் அதன் உச்சத்துக்குச் செல்லும் பொழுதுதான் மாற்ற முடியும். டைனமிக் தியானத்தில் நாம் நம்முடைய மனம் கியரில் சம்பந்தப்பட்டு இருக்கிறோம். உங்களுடைய முதல் கியராகிய உடலை மூச்சை வேகமாக தள்ளுவதன் மூலமாக அதன் முடிவான உச்சத்தன்மைக்கு கொண்டு சேர்த்தால்தான் நீங்கள் இரண்டாவது கியருக்கு மாற முடியும். பிறகு நீங்கள் இந்த இரண்டாவது கியரில் முழுமையாக தீவிரமாக ஒன்றுபட்டு மிச்சம் மீதி என்று எதையும் பின்னே வைக்காமல் ஈடுபட வேண்டும். நீங்கள் டைனமிக் தியானத்தில் முதன் முதலாக ஈடுபட முடியாது. இது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் நாம் அந்த அளவுக்கு இந்த உடலை அடக்கி வைத்திருக்கிறோம். ஆகவே அந்த அடங்கிய வாழ்க்கைதான் நம்முடைய இயல்பாகி விடுகிறது. ஆனால் அது இயற்கையானது அல்ல. ஒரு குழந்தையை பாருங்கள். அது தன் உடலோடு மிக இயல்பாக விளையாடும். அது அழுது கத்தினால் அது முழுமையாக உச்சத்தில்தான் கத்தும். அந்த சப்தத்தை கேட்பதுதான் எவ்வளவு அழகு! ஆனால் ஒரு மனிதனின் அழுகை சப்தம் மற்றும் எவ்வளவு அருவருப்பானது! ஒரு குழந்தை கோபத்தில் கூட ஒரு முழுமை அழகாகவே இருக்கும். அதில் உச்சத்தன்மை இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் கோபப்பட்டால் அது அருவருப்பாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அது முழுமையில் இயங்கவில்லை. எதுவும் அதன் உச்சத்தில் மிக அழகாகவே இருக்கும்.